ஓம் சாந்தி. நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை முரளி. BAPDADA மதுபன். இனிமையான குழந்தைகளே, பாபா உங்களுக்கு அழிவற்ற ஞான ரத்தினங்களை தானமாக அளிக்கிறார். பிறகு நீங்கள் மற்றவர்களுக்கு தானம் கொடுத்து கொண்டே இருங்கள். இந்த தானத்தினால் சத்கதி கிடைக்கும். கேள்வி: எந்த புதிய வழி குழந்தைகளாகிய உங்களைத் தவிர வேறு யாருக்கும் தெரியாது? பதில்: வீட்டுக்கு செல்வதற்கான வழி மற்றும் சொர்க்கத்திற்கான வழி தந்தை மூலமாக இப்போது உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஆத்மாக்களாகிய நம்முடைய வீடு சாந்தி தாமம், சொர்க்கம் தனி, சாந்தி தாமம் தனியாகும். இந்த புதிய வழி உங்களை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. இப்போது கும்பகர்ணனின் தூக்கத்தை விடுங்கள், கண்களை திறங்கள், தூய்மையாகுங்கள் என நீங்கள் கூறுகிறீர்கள். தூய்மையாகினால்தான் வீட்டிற்கு போக முடியும். பாட்டு: விழித்தெழுங்கள் பிரியதர்ஷினிகளே, விழித்தெழுங்கள். ஓம் சாந்தி. பகவான் வாக்கு. மனிதர்களையோ அல்லது தேவதைகளையோ பகவான் என்று கூற முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கென்று சாக்கார வடிவம் இருக்கிறது. இதை பாபா புரிய வைத்திருக்கிறார். மற்றபடி பரம்பிதா பரமாத்மாவிற்கு சாக்கார வடிவம் இல்லை, சூட்சும ரூபமும் இல்லை. ஆகவேதான் அவருக்கு சிவ பரமாத்மாய நமக என்று கூறப்படுகிறது. ஞானக்கடல் அவர் ஒருவரே. எந்த மனிதருக்குள்ளும் ஞானம் இருக்க முடியாது. எதை பற்றிய ஞானம்? படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய முதலிடை கடை ஞானம். ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் ஞானம் யாருக்குள்ளும் இல்லை. ஏ மணப்பெண்களே, ஏ பக்தைகளே, விழித்தெழுங்கள் என தந்தை வந்து எழுப்புகின்றார். அனைத்து மணப்பெண்களும் ஒரு மணவாளனை நினைக்கிறார்கள். அனைத்து பிரியதர்ஷினிகளாகிய ஆத்மாக்களும் பரம்பிதா பரமாத்மாவை பிரியதர்ஷனை நினைக்கிறது. அனைவரும் சீதைகள். ராமர் ஒரே ஒரு பரமாத்மா தான். ராமர் என்ற வார்த்தை ஏன் கூறப்படுகிறது? ராவண ராஜ்யம் அல்லவா? எனவே அவனுடன் ஒப்பிடும்போது ராமராஜ்யம் என கூறப்படுகிறது. ராமர் தந்தை, அவரை ஈஸ்வரன் என்றும் கூறுகிறார்கள், பகவான் என்றும் கூறுகிறார்கள். அவருடைய உண்மையான பெயர் சிவன். இப்போது புதுயுகம் வரப்போகிறது, விழித்தெழுங்கள் என கூறுகிறார்.
இங்கே கலியுகத்தில் தூய்மையற்ற ஆத்மாக்கள் இருக்கிறார்கள், சத்தியுகத்தில் பரிசுத்த ஆத்மாக்கள் இருக்கிறார்கள். ஆகவேதான் சிவபாபா வந்து எங்களை தூய்மையாக்க மாற்றுங்கள் என்று கூறுகிறார்கள். இது தூய்மையாக இருப்பதற்கான விஷயமாகும். இச்சமயம் தந்தையே வந்து குழந்தைகளாகிய உங்களுக்கு அழிவற்ற ஞான ரத்தினங்களை தானமாக அளிக்கிறார். நீங்கள் மற்றவர்களுக்கு தானம் அளித்து கொண்டே இருந்தால் ஐந்து விகாரங்களின் கிரகச்சாரம் விலகி போகும் என்று கூறுகிறார். மேலும் தந்தை கூறுகின்றார், ஐந்து விகாரங்களில் முதல் நம்பராக இருப்பது காமம். அதை விட்டுவிட்டு தூய்மையாகுங்கள் என்று சொல்கிறார். பிராமண வர்மம் வர்ணத்தில் இது ஒன்றே கடைசி பிறவியாகும். இதில்தான் தூய்மை வேண்டும், தூய்மை ஆகுங்கள் என பாபா கூறுகிறார். பாபாவின் நினைவு மற்றும் யோக சக்தியினால் விகர்மங்கள் எரிந்து போகும். மம்மா பாபா தான் இவ்வாறு லட்சுமி நாராயணனாக ஆகிறார்கள் என குழந்தைகளாகிய நீங்களும் அறிகிறீர்கள். இப்போது ஐந்து விகாரங்கள் தான் எங்கு பார்த்தாலும் இருக்கிறது. அதனால் தான் தந்தை வருகின்றார். நினைவு யாத்திரை மிகவும் உறுதியாக இருக்க வேண்டும் என பாபா புரிய வைக்கிறார். ஞானம் மிகவும் எளிது. ஆத்ம அபிமானியாக மாறுவதில் தான் கடின உழைப்பு தேவை. எந்த தேகத்தினுடைய நினைவும் வரக்கூடாது. இச்சமயம் பிராமணர்களாகிய நீங்களே பிறகு பரிஸ்தவாக மாறுகிறீர்கள். பிறகு வீட்டிற்கு திரும்பி செல்வீர்கள். பிறகு புது உலகத்தில் வந்து தெய்வீக குணங்களை உடைய மனிதர்கள், அதாவது தேவதைகளாக மாறுவீர்கள். இப்போது சூத்திரனிலிருந்து பிராமணன் ஆகிறீர்கள். பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தை ஆகவில்லை என்றால் எப்படி சொத்து அடைவீர்கள்? இந்த பிரஜாபிதா பிரம்மா மற்றும் அம்மா தான் லக்ஷ்மி நாராயணன் ஆகிறார்கள். வரதான். ஒரு நொடியில் பந்தயத்தின் மூலம் முழு கல்பத்தின் அதிர்ஷ்டத்தை அமைத்து கொள்ளக்கூடிய சிறந்த பாக்கியசாலி ஆவீர்களாக. ஸ்லோகன்: இரட்டை சேவை மூலம் சக்திசாலி வாயுமண்டலத்தை அமைத்தீர்கள் என்றால் இயற்கை அடிமையாகிவிடும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் ஒரு புதிய வழி என்று தந்தை கூறுகிறார். அது என்னவென்று பார்க்கலாம். இனிமையான குழந்தைகளே, பாபா உங்களுக்கு அழிவற்ற ஞான ரத்தினங்களை தானமாக அளிக்கிறார். பிறகு நீங்கள் மற்றவர்களுக்கு தானம் கொடுத்து கொண்டே இருங்கள். இந்த தானத்தினால் சத்கதி கிடைக்கும். கேள்வி: எந்த புதிய வழி குழந்தைகளாகிய உங்களைத் தவிர வேறு யாருக்கும் தெரியாது? பதில்: வீட்டிற்கு செல்வதற்கான வழி மற்றும் சொர்க்கத்திற்கான வழி.
தந்தை மூலமாக இப்போது உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஆத்மாக்களாகிய நம்முடைய வீடு சாந்தி தாமம். சொர்க்கம் தனி, சாந்தி தாமம் தனியாகும். இந்த புதிய வழி உங்களைத் தவிர வேறு யாருக்கும் தெரியாது. இப்போது கும்பகர்ணனின் துக்கத்தை விடுங்கள், கண்கள் திறங்கள், தூய்மை ஆகுங்கள் என நீங்கள் கூறுகிறீர்கள். தூய்மை ஆகினால்தான் வீட்டிற்கு போக முடியும். பாட்டு: விழித்தெழுங்கள் பிரியதர்ஷினிகளே, விழித்தெழுங்கள். ஓம் சாந்தி. பகவான் வாக்கு. மனிதர்களையோ அல்லது தேவதைகளையோ பகவான் என்று கூற முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கென்று சாக்கார வடிவம் இருக்கிறது. இதை பாபா புரிய வைத்திருக்கிறார். மற்றபடி பரம்பிதா பரமாத்மாவிற்கு சாக்கார வடிவமும் இல்லை, சூட்சும ரூபமும் இல்லை. ஆகவேதான் அவருக்கு சிவ பரமாத்மாய நமக என்று கூறப்படுகிறது. ஞானக்கடல் அவர் ஒருவரே. எந்த மனிதருக்குள்ளும் ஞானம் இருக்க முடியாது. எதை பற்றிய ஞானம்? படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய முதலிடை கடை ஞானம். ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் ஞானம் யாருக்குள்ளும் இல்லை. ஏ மணப்பெண்களே, ஏ பக்தைகளே, விழித்தெழுங்கள் என தந்தை வந்து எழுப்புகிறார். அனைவரும் பெண்களே, அனைவருமே ஆண் மற்றும் பெண் பக்தர்கள் பகவானை நினைக்கிறார்கள். அனைத்து மணப்பெண்களும் ஒரு மணவாளனை நினைக்கிறார்கள். அனைத்து பிரியதர்ஷினிகளாகிய ஆத்மாக்களும் பரம்பிதா பரமாத்மாவை, அதாவது பிரியதர்ஷனை நினைக்கிறது. அனைவரும் சீதைகள். ராமர் ஒரே ஒரு பரமாத்மா தான். ராமர் என்ற வார்த்தை ஏன் கூறப்படுகிறது? ராவண ராஜ்யம் அல்லவா? எனவே ஈஸ்வரன் என்றும் கூறுகிறார்கள். அவர் அவனுடன் ராவணனுடன் ஒப்பிடும்போது இதை ராமராஜ்யம் என்று கூறப்படுகிறது. ராமர் தந்தை, அவரை ஈஸ்வரன் என்று கூறுகிறார்கள், பகவான் என்றும் கூறுகிறார்கள். அவருடைய உண்மையான பெயர் சிவன். இப்போது புதிய யுகம் வரப்போகிறது, விழித்தெழுங்கள் என கூறுகிறார். பழையவை அழிந்து கொண்டிருக்கிறது. இது மகாபாரத போருக்கு பிறகு சத்யுகம் ஸ்தாபனையாகிறது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பிராமண வர்ணம், அதனை பற்றி தந்தை எவ்வளவு அழகாக கூறுகிறார் என்று பார்ப்போம். ஐந்து விகாரங்களில் முதல் நம்பரில் இருப்பது காமம்.
அதை விட்டுவிட்டு தூய்மையாகுங்கள். ஓ பதீத பாவனா, எங்களை தூய்மையாக்குங்கள் என்று கூறுகிறார்கள். தூய்மை இல்லாதவர்களுக்கு விகாரி என்று கூறப்படுகிறது. இந்த சுக துக்கத்தின் விளையாட்டு பாரதத்தில்தான். பாபா பாரதத்தில் தான் வந்து சாதாரண உடலில் பிரவேசிக்கின்றார். அவருடைய வாழ்க்கை வரலாறையும் கூறுகின்றனர். இவர்கள் அனைவரும் பிராமண பிராமணிகள், பிரஜாபிதா பிரம்மாவின் வாரிசுகள். நீங்கள் அனைவரும் தூய்மையற்றவர்கள், தூய்மை ஆவதற்கான வழியை கூறுகிறீர்கள். பிரம்மகுமார் மற்றும் பிரம்மகுமாரிகள் விகாரத்தில் ஈடுபட முடியாது. பிராமணர்களாகிய உங்களுக்கு இது ஒரு பிறவிதான். தேவதா வர்ணத்தில் நீங்கள் இருபது பிறவிகள் எடுக்கிறீர்கள். வைசிய சூத்ர வர்ணத்தில் அறுபத்தி மூன்று பிறவிகள். பிராமண வர்ணத்தில் இது ஒன்றே கடைசி பிறவியாகும். இதில்தான் தூய்மையாக வேண்டும். தூய்மையாகுங்கள் என பாபா கூறுகின்றார். ஆகவே பாபாவின் நினைவு மற்றும் யோக சக்தியினால் விகர்மங்கள் எரிந்து போகும். இந்த ஒரு பிறவி தூய்மையாக வேண்டும். சத்யுகத்தில் யாரும் தூய்மையற்றவர்களாக இருக்க முடியாது. இப்போது இந்த கடைசி பிறவியில் தூய்மையாகாமல் இருபத்தோரு பிறவிகள் தூய்மையாக இருக்கலாம். தூய்மையாக இருந்தீர்கள், இப்போது தூய்மையை இழந்து விட்டீர்கள். ஆகவேதான் அழைக்கிறீர்கள். யார் தூய்மை இல்லாதவர்களாக மாற்றியது? ராவணனின் அசுர வழிதான். என்னை தவிர வேறு யாரும் குழந்தைகளாகிய உங்களை ராவண ராஜ்யத்திலிருந்து, அதாவது துக்கத்திலிருந்து விடுவிக்க முடியாது. அனைவரும் காமச்சிதையில் அமர்ந்து எரிந்து கிடக்கின்றனர். நான் வந்து ஞானச்சிதையில் அமர வைக்க வேண்டியிருக்கிறது. ஞான தண்ணீரை ஊற்ற வேண்டியிருக்கிறது. அனைவருக்கும் சத்கதி அளிக்க வேண்டியிருக்கிறது. யார் நன்கு படிக்கிறார்களோ அவர்களுக்கு சத்கதி கிடைக்கிறது. மற்ற அனைவரும் சாந்தி தாமத்திற்கு செல்கிறார்கள். சத்யுகத்தில் தேவி தேவதைகள் மட்டுமே இருக்கிறார்கள். அவர்களுக்குத்தான் சத்கதி கிடைக்கிறது. மற்ற அனைவருக்கும் கதி அல்லது முக்தி கிடைக்கிறது. ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு இந்த தேவி தேவதைகளின் ராஜ்யம் இருந்தது. லட்சக்கணக்கான வருடங்கள் கிடையாது. இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, இப்போது தந்தையாகி என்னை மட்டும் நினையுங்கள் என பாபா கூறுகிறார். மன்மனாபவ என்ற வார்த்தை இப்போது பிரசித்தமாக இருக்கிறது. எந்த ஒரு தேகதாரியையும் பகவான் என்று கூற முடியாது. இது பகவான் வாக்கு. ஆத்மாக்கள் ஒரு உடலை விட்டு இன்னொன்றை எடுக்கிறது. சில நேரங்களில் பெண் சில நேரத்தில் ஆணாக மாறுகிறது. பகவான் ஒருபோதும் பிறப்பு இறப்பு சக்கரத்தின் விளையாட்டில் வருவதில்லை. இது நாடகப்படி நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பிறவியைப் போல இன்னொரு பிறவி இருக்காது. பிறகு உங்களுடைய இந்த பிறவி மீண்டும் கிடைக்கும் போது இதே நடிப்பு, இதே தோற்றத்தை மீண்டும் எடுப்பீர்கள். இந்த நாடகம் ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டதாகும். ஓம் சாந்தி.
இனிமையான பாபாவே, கீதை சொல்ல வந்தாயே. இனிமையான பாபாவே, கீதை சொல்ல வந்தாயே. நீ மட்டும் போதும் போதும், வேறெதுவும் வேண்டாமே. நீ மட்டும் போதும் போதும், வேறெதுவும் வேண்டாமே. இனிமையான பாபாவே, கீதை சொல்ல வந்தாயே. கண்கள் பார்த்ததோ தேகம், நீ வந்து சொன்னதோ ஞானம். கண்கள் பார்த்ததோ தேகம், நீ வந்து சொன்னதோ ஞானம். தேகத்திலே ஒன்றும் இல்லை, ஆத்மாவிற்கு என்றும் அழிவும் இல்லை. தேகத்திலே இங்கு ஒன்றும் இல்லை, ஆத்மாவிற்கு என்றும் அழிவும் இல்லை. உன் போல என்னையும் மாற்றிட எண்ணி தந்தாயே எனக்காக ஞானத்தை அள்ளி. இனிமையான பாபாவே, கீதை சொல்ல வந்தாயே. இனிமையான பாபாவே, கீதை சொல்ல வந்தாயே. நீ மட்டும் போதும் போதும், எதுவும் வேண்டாமே. நீ மட்டும் போதும் போதும், வேறெதுவும் வேண்டாமே. இனிமையான பாபாவே, உன்னை தேடி வந்தேனே. யோகம் செய்ய நல்ல வேளை, அது அமிர்தம் போன்ற அதிகாலை. யோகம் செய்ய நல்ல வேளை, அது அமிர்தம் போன்ற அதிகாலை. யோகத்தினால் பாவம் போகும், ஞானத்தினால் மனம் தூய்மையாகும். யோகத்தினால் நம் பாவம் போகும், ஞானத்தினால் மனம் தூய்மையாகும். தண்ணீரில் ஒட்டாத தாமரை போல பயிற்சிகள் தந்தாயே நான் இங்கு வாழ. இனிமையான பாபாவே, கீதை சொல்ல வந்தாயே. இனிமையான பாபாவே, கீதை சொல்ல வந்தாயே. நீ மட்டும் போதும் போதும், வேறெதுவும் வேண்டாமே. நீ மட்டும் போதும் போதும், வேறெதுவும் வேண்டாமே. இனிமையான பாபாவே, கீதை சொல்ல வந்தாயே. இனிமையான பாபாவே, என்னை தேடி வந்தாயே.